வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா shanmugarajah. பகுதி 30. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் 8வது படலமாகிய சித்திரகூட படலத்தில் குறிஞ்சி நில இயற்கை அழகுடன் சீதையின் அழகையும் ராமன் கூறுவதாக கம்பரின் கற்பனை மிகுந்த கவிவண்ணத்தின் மூலமாக கண்டு மகிழ்ந்தோம். இந்த இதழில் ராமன், சீதை, இலக்குமணன் மூவரையும் சித்திரகூட மலையிலேயே விட்டுவிட்டு கம்பருடன் சேர்ந்து நாமும் அயோத்திக்கு திரும்பி பள்ளிப்படை படலத்தில் கம்பரின் கவிவண்ணம் காட்டும் செய்யுள்கள் சிலவற்றை எடுத்து சுவைத்து மகிழ்வோம். பள்ளிப்படை படலம் என்பது தயரத மன்னனை பள்ளி படுத்தும் செய்தியை உணர்த்துவதென பொருள்படும். பள்ளி படுத்தல் என்பது இறந்த உடலை எரிப்பதற்காக விறகுகள் அடுக்கப்பட்ட படுக்கையில் கிடத்துதலை குறிப்பதாகும். தயரதன் இறந்ததும் வசிட்ட முனிவனால் ஓலை கொடுத்து அனுப்பப்பட்ட தூதர்கள் கேகய நாட்டை அடைந்து பரதனின் மாளிகைக்கு சென்று அங்கிருந்த காவலாளியிடம் தமது வரவை பரதனிடம் கூறும்படி சொல்கிறார்கள். தூதர் வந்தனர் உந்தை சொல்லோடென காதல் முந்தி கழிக்கின்ற சிந்தையான் போதுகிங்கிற பூக்கவர் கைதொல தீதிலன்கொல் திருமுடியோனென்றான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 808வது செய்யுள். உமது தந்தையின் செய்தியுடனே தூதர்கள் வந்துள்ளார்கள் என வாயிற்காவலர்கள் பரதனிடம் கூற அவன் மகிழ்வுற்ற மனமுடையவனாக தந்தை அனுப்பிய செய்தியை கேட்க ஆவல் கொண்டவனாக இங்கே வருக என்று தூதர்களை அழைக்க அவர்கள் வந்து அவனை வணங்கி நிற்க தூதர்கள் ஓலையுடன் வந்ததனால் சிறிது ஐயம் கொண்டவனாக தந்தை யாதொரு தீங்குமின்றி நலமே இருக்கின்றாரா என வினவுகின்றான். தந்தையின் உடல் நலத்துக்கோ நாட்டு நலத்துக்கோ தீதொன்றும் நிகழ்ந்துவிடவில்லையே என்பதாக தீதிலன்கொல் திருமுடியோன் என்று பரதன் கேட்பதாக கம்பரின் சொற்றொடர் இருக்கிறது. ஐ என்பது தந்தை என்பதாகவும் பொருள்படும் ஓரெழுத்தொரு மொழி. மேல்நாள் உற்ற சிறுவிற்கு இவள் தன் ஐ யானை எறிந்து களத்தொழிந்தனனே. புறநானூறு 279வது செய்யுள் 3வது வரி. இந்த புறநானூற்று பாடல் வரியில் ஐ என்னும் சொல் தந்தையை குறித்து வருவதை காணலாம். இந்த வேர்ச்சொல்லிலிருந்தே தன் ஐ தந்தை என்றும் என் ஐ எந்தை என்றும் உன் ஐ உந்தை என்றும் சொற்கள் உருவாக்கம் பெற்றன. அயோத்தியில் நிகழ்ந்தவற்றை பற்றி எதுவும் அறிந்திராத தூதுவரிடம் தந்தையினதும் ராம இலக்குவரதும் மற்றும் சுற்றத்தாரதும் நலன்களை விசாரித்த பின் அவர்கள் கொண்டு வந்த ஓலையை பரதன் பெற்றுக்கொள்கிறான்.
சூடிச் சந்தனன் தோய்ந்துடை சுற்று மண் மூடு தோட்டின் முடங்கல் நிமித்தனன் ஈடு நோக்கி வந்தெய்திய தூதர்க்கு கோடி மேலும் நிதியம் கொடுத்தனன். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 812வது செய்யுள். அந்த முடங்கலை முதலில் தன் தலையில் சூடிய பின் மேற்புறத்தில் சந்தனம் பூசப்பெற்று வாய்ப்புறத்தில் மண் வைத்து மூடி முத்திரையிடப்பட்டுள்ள ஓலையின் சுருளை பிரித்து பார்த்தவனாய் அவ்வோலையில் எழுதியிருந்த செய்தியை அறிந்து கொண்டவனாக அந்த முடங்கலை கொண்டு வந்த தூதர்களுக்கு கோடிக்கு மேலாக பரதன் பொருள்களை வழங்கினான். அந்த முடங்கல் அயோத்தியில் இருந்து வந்ததென்னும் பெருமதிப்பினால் முதலில் அதனை தலையில் சூடி பின் எடுத்து பிரித்தான் என்கிறார் கம்பர். அந்த ஓலையில் கைவிஞ்சி போகின்ற காரியம் ஒன்று ஏற்பட்டுள்ளதால் உடனே வருக என எழுதியிருந்தாலும் அங்கு நிகழ்ந்தவை எதனையும் அறியாதவனாக ராமன் முதலியோரை விரைவில் காணப்போகின்றோம் என்னும் மகிழ்ச்சியால் தூதர்க்கு பெருநிதியம் வழங்கினான் என்பதாகும். முடங்கல் என்னும் சொல்தான் இக்காலத்தில் கடிதம் அல்லது அஞ்சல் என அழைக்கப்படுகிறது. கடிதம் என்பது தமிழ்ச்சொல் அன்று. கடிதாசி என்பது உருது சொல். அது தமிழ், தெலுங்கு, துளு, மலையாளம் ஆகிய மொழிகளில் கடிதமானது. முத்திரையிட்டு மூடப்பட்ட அஞ்சல் முடங்கலாகும். முற்காலத்தில் அரசர்கள் பனையேட்டில் செய்தி எழுதி சுருளாகச் சுற்றிய ஓலையின் வாய்முகத்தில் மண்ணையிட்டு அரச முத்திரை பதித்து அனுப்புவது மரபு. அவ்வாறு மூடி முத்திரையிடப்பட்டதுதான் முடங்கலாகும். அது ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு செல்லும் தன்மையால் அஞ்சல் என்று அழைக்கப்படுகிறது. மின்னஞ்சல் என்னும் சொல் இப்போது பரவலாக பயன்பாட்டில் வந்துவிட்டது. மடல் என்பதும் கடிதத்தை குறிக்கும் இன்னொரு சொல். மடல் என்பது ஒரு தாளை குறிக்கும். தாளை மடல் போல நல்ல பரப்பான மென்மையான தன்மையுடையதால் காகிதத்தை தாள் என்று அழைக்கிறோம். ஒரு தாளில் எழுதப்படுவதால் மடல் என்றும் கூறப்படுகிறது. கடிதம் என்னும் உருது சொல் வந்து நாம் பயன்படுத்திய முடங்கல், அஞ்சல், மடல், திருமுகம் ஆகிய அழகான தூய தமிழ் சொற்களை வழக்கிழந்து போகச் செய்துவிட்டது கவலைக்குரியது. ஓலையை பெற்றுக்கொண்ட பரதன் சத்துருக்கனோடு உடனே புறப்படுகிறான். எழுக சேனையன் ரேவினன் நெய்தினான் தொழுது கேகையர் கோமகன் சொல்லோடும் தழுவ தேரிடை தம்பியோடேறினான் பொழுதும் நாளும் குறித்திலன் போயினான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 814வது செய்யுள். உடனே பரதன் தான் புறப்பட கருதியவனாய் பரிவாரச் சேனைகள் உடனே புறப்படுக என்று ஏவினான். கேகையர் கோனை வணங்கி விடைபெற்று கொண்டு குதிரைகள் பூட்டப்பட்டு தயாராக வந்து நின்ற தேரின் மீது தன் தம்பியாகிய சத்துருக்கனுடன் ஏறி புறப்பட்டான். அயோத்திக்கு புறப்படுவதில் ஏற்பட்ட பேரவாவினால் பயணத்துக்கு ஏற்ற நல்ல நாளும் பொழுதும் பார்க்காதவனாக அயோத்தி நோக்கி அவன் புறப்பட்டான் என்கிறார் கம்பர்.
பயணப்படும் போது சகுனம், நாள், பொழுது போன்றவை பார்க்கின்ற மரபு அக்காலத்திலேயே இருந்ததென்றாலும் கடவுளிடத்தும் நல்லவர்களிடத்தும் செல்ல புறப்படும் போது அவற்றை கவனிக்க வேண்டியதில்லை என்பதை பொழுதும் நாளும் குறித்திலன் போயினான் என கம்பர் காட்டுகிறார். கோளாறு பதிகத்தில் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கும் மிகவே என்னும் திருஞான சம்பந்தர் கருத்தையும் இங்கே நினைவில் கொள்ளலாம். பரதன் அயோத்தி நோக்கி புறப்பட்ட போது யானைப்படை, குதிரைப்படை, வேதியர் கூட்டம், இசைக்குழுவினர் என்று பல்வேறு அரச சின்னங்கள் திரண்டு வந்ததாக கம்பர் 8 செய்யுள்களில் வர்ணிக்கின்றார். அவற்றுள் ஒன்று இது. ஊன் அலைந்த உடற்குயிராமென தான் அலைந்து தழுவின தன்னுமை தேன் அலைந்து செவியுற வார்த்தன வான் அலைந்தன மாதகர் பாடலே. மாதகர்களின் பாடல்கள் தேனின் இனிமையை அலைந்து கொண்டு வந்து செவிக்கு இனிமையாய் சொரிந்தாற் போல வானகம் வரை பரவியிருக்க, உடலெங்கும் பரந்து செறிந்து உயிர் கலந்திருப்பதைப் போல தன்னுமை என்னும் மத்தள இசைக்கருவிகளின் ஒலிகள் அவற்றுடன் கலந்து தழுவியிருந்தன என்பது கம்பரது வர்ணனை. உயிரானது உடலின் எல்லா பகுதிகளிலும் கலந்து தழுவி நிற்பதைப் போல தன்னுமை ஒலிகள் மாதகர் பாடலுடன் கலந்து தழுவி நின்றன என்னும் உவமை நயம் சிறப்பானது. ஊன் அலைந்த, தான் அலைந்து, தேன் அலைந்து, வான் அலைந்து என அழகிய ஓசை நயம் மிக்க தலையாய எதுகை கொண்ட சொல்லாட்சியில் இச்செய்யுள் சிறக்கிறது. அலைதல் என்னும் சொல் நன்றாக கலப்பதை குறிக்கும் சொல்லாக பேச்சு வழக்கிலும் இருப்பதை நாம் அறிவோம். இச்செய்யுளில் மாதகர் என்னும் சொல் வருகிறது. அரசரின் முன்னே இருந்து அவரது புகழ் பாடுவோர் மாதகர் என அழைக்கப்பட்டனர். பரதன் கோசல நாட்டை அடைந்த போது அந்நாட்டில் எவரும் தத்தம் தொழிலை செய்யாமலும் மகிழ்ச்சியற்று இருப்பதையும் நகரம் பொலிவிழந்து இருப்பதையும் கண்ட பரதனும் சத்துருக்கனும் ஏதோ பெருந்துயரம் நேர்ந்திருக்குமோ என எண்ணி மனதில் கவலை கொள்வதாக திருமகளே அந்நாட்டை விட்டு நீங்கினாற் போல அந்நாடு காணப்பட்டதாக 15 செய்யுள்களிலே கம்பர் வருணிக்கின்றார். அவற்றுள் ஒரு சில செய்யுள்களை பார்ப்போம். நகை இழந்தன வான்முகம் நாரகில் புகை இழந்தன மாளிகை பொங்கழல் சிகை இழந்தன தீவிகை தேமலர் தொகை இழந்தன தோகையரோதியே. அந்நாட்டில் உள்ளவரது ஒளிமிகுந்த முகங்கள் மகிழ்ச்சியால் ஏற்படும் சிரிப்பை இழந்து காணப்பட்டன. அந்நாட்டு மனைகளில் நறுமணம் வீசுகின்ற அகிலின் புகை நீங்க பெற்றிருந்தன. வீதிகளில் ஏற்றப்பட்டிருந்த விளக்குகள் தீச்சுவாலை இழந்து ஒளிமங்கி கிடந்தன. அந்த நாட்டு மகளிரின் கூந்தல்கள் தேனையுடைய மலர்கள் சூடப்பெறாமல் அழகு இழந்து காணப்பட்டன என அந்நாடு களை இழந்து காணப்பட்டதை பரதனும் சத்துருக்கனும் காண்பதாக கம்பர் காட்சிப்படுத்துகிறார். இவ்வாறு ஒவ்வொரு செய்யுளிலும் ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்து பொருள் நயம் தருகின்ற சொற்பொருட் பின்வரும் நிலையணி என்னும் அணிநயம் இங்கே பல செய்யுள்களிலே வருவது கம்பரின் கவித்திறனை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது.
அண்டமுற்றும் திரிந்தயர்ந்தாய் அழு அமுது உண்டு போதியன் ரொன்கதிர் செல்வனை விண்தொடர்ந்து விலக்குவ போல்வன கண்டிலன் கொடி இந்நெடுங்கானமே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 836வது செய்யுள். ஒளி பொருந்திய கதிர்களை வீசுகின்ற கதிரவனை நோக்கி, நீ இந்த அண்டம் முழுவதும் அலைந்து சோர்ந்திருக்கிறாய், இங்கு தங்கி உணவு அருந்தி செல்வாயாக என்று சொல்வதற்காக கதிரவன் செல்கின்ற வானளவுக்கு உயர்ந்து சென்றிருக்கும் கொடிச்சீலைகளின் தொகுதிகள் இல்லாது அயோத்தி நகரத்து நிலை மாறி அழகு அழிந்திருப்பதை பரதன் கண்டு கலங்குவதாக கம்பர் கூறுகிறார். வானளாவ உயர்ந்துள்ள அந்நகரின் கொடிச்சீலைகளை வர்ணிப்பதற்கு வானின் வழியாகச் செல்கின்ற கதிரவனை மறித்து பசியோடு அலைகிறாய், உணவு உண்டு செல்க என அழைப்பதற்காக கொடிச்சீலைகள் வானுயர்ந்துள்ளன என கம்பர் தன்மை தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் வர்ணிப்பது சிறப்பானது. பொலிவிழந்த நகரை பார்த்து கலங்கியவாறு வந்த இருவரும் அரண்மனையை அடைந்து தந்தை இருக்குமிடம் செல்கிறார்கள். தந்தையை அங்கு காணாமையால் மேலும் கலக்கமடைகிறார்கள். அப்போது பணிப்பெண் ஒருத்தி வந்து தாய் அழைப்பதாக கூற பரதன் தாயிருக்குமிடம் சென்று அவளை வணங்கி தந்தை எங்குள்ளார் என வினவ, தயரதன் வானகம் சென்றான் என்னும் செய்தியைச் சொல்லி நீ வருந்தாதே என்கிறாள் கைகேயி. இதனை கேட்ட பரதனின் நிலையை கம்பர் இவ்வாறு கூறுகிறார். எறிந்தன கடிய சொல் செவியுள் எய்தலும் நெறிந்தலர் குஞ்சியான் நெடிது வீழ்ந்தனன் அறிந்திலன் உயிர்த்திலன் அசனி ஏற்றினால் மறிந்துயர் மராமரம் மண்ணுற்றென்னவே. கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 851வது செய்யுள். கைகேயியின் கடும் சொல் இடியறிந்தாற்போல காதில் பட்டவுடனே செறிந்த தலைமயிரை உடைய பரதன் ஓங்கி வளர்ந்த மராமரமானது பேரிடியினால் முறிந்து பூமியில் வீழ்ந்தாற்போல் வீழ்ந்து அறிவிழந்து உயிர்ப்புமின்றி மூச்சித்து கிடந்தான் என்பது பொருள். தந்தை இறந்த செய்தியை கைகேயியின் வாயாற் கேட்ட மாத்திரத்தே உயர்ந்து வளர்ந்திருந்த மராமரம் இடியேறுபட்டு நிலத்தில் வீழ்ந்தது போல அவன் வீழ்ந்த காட்சியை கம்பரின் உவமை நயம் நம் கண்முன் நிறுத்துகிறது. பின்னரும் பரதன் கொண்ட துயரினை கம்பர் மேலும் பல செய்யுள்களிலே வர்ணிக்கின்றார். எழுந்தனன் ஏங்கினன் இறங்கி பின்னரும் விழுந்தனன் விம்மினன் வெய்துயிர்த்தனன் அழிந்தனன் அரற்றினன் அரற்றி இன்னன மொழிந்தனன் பின்னரும் முருகிற் செவ்வியான். முருகக் கடவுளைப் போல சிவந்த மேனியுடைய பரதன் தான் விழுந்து கிடந்த தரையிலிருந்து ஏக்கத்துடன் எழுந்தான். பின்னரும் தரையில் வீழ்ந்தான். மனம் மிக வருந்தி வெம்மையாக மூச்செறிந்து மனநிலை குன்றிப்போய் பலவாறு புலம்பலானான். பரதனுடைய சிவந்த நிறத்தையும் அழகையும் முருகக் கடவுளுக்கு உவமையாக்குகிறார் கம்பர். தந்தையின் இறப்பையிட்டு பலவாறு அரற்றி புலம்பிய பரதன் இராமனைக் கண்டு வணங்கினால் அன்றி தன் மனத்துயர் தீராது என்று தாயிடம் சொல்ல, இராமன் லக்குவன் சீதை மூவரும் காடேகிய செய்தியை கைகேயி அவனிடம் தெரிவிக்கின்றாள்.
வனத்தினன் என்றவள் இசைத்த மாற்றத்தை நினைத்தனன் இருந்தனன் நெருப்புண்டானென வினைத்திறம் யாதினி விளைப்பதின்னமும் எனைத்துள கேட்பன துன்பம் யாதென்றான். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 866வது செய்யுள். இராமன் காடு சென்று விட்டான் என்று கைகேயி சொன்ன சொல்லை மனத்தினால் எண்ணி எண்ணி பார்த்து நெருப்பை உண்டவனைப் போல மிக பெரும் துன்பம் கொண்டு எனது தீவினையின் கூறுபாடு இனியும் உண்டாக்கக்கூடிய தீமை உள்ளதா, நான் இன்னும் கேட்க வேண்டிய துயரச் செய்திகள் இன்னும் உள்ளனவோ என பரதன் அஞ்சுவதாக கம்பர் கூறுகிறார். ராமன் கானகம் செல்வதற்கு காரணம் யாது? ராமன் காடு சென்றது தந்தை இறப்பதற்கு முன்னரா அல்லது இறந்த பின்னரா என்று பரதன் கைகேயிடம் வினவுகிறான். அதற்கு கைகேயி விடையளிக்கின்றாள். வாக்கினால் வரந்தரக் கொண்டு மைந்தனை போக்கினேன், வனத்திடை போக்கி பாருனக்கு ஆக்கினேன், அவனது பொருட்கலாமையால் நீக்கினான் தன்னுயிர் நேமி வேந்தென்றாள். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 871வது செய்யுள். மன்னவனது வாயினால் இரண்டு வரங்களை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் ராமனை காட்டுக்கு அனுப்பினேன். அவனை அனுப்பிவிட்டு இந்த நாட்டை நீ அரசாள்வதற்காக உனக்காக வைத்துள்ளேன். தயரதன் மைந்தனை பிரிந்த துயரனை தாங்க மாட்டாமையால் தன்னுயிரை போக்கினான் என்று நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை கைகேயி தெரிவிக்கின்றாள். தந்தையின் வாக்கை நிறைவேற்றுதலின் பொருட்டே ராமன் காடு சென்றான் என்பதையும் அவனை பிரிந்த சோகத்தால் தயரதன் உயிர் துறந்தான் என்பதையும் சொன்ன கைகேயி, மைந்தனே, இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை உனக்காக பெற்று தந்துள்ளேன் என்று கூறி இதனால் பரதன் மகிழ்ச்சியும் சமாதானம் அடைவான் என அவள் எண்ணினாள் என்பதை இச்செயுளில் மறைபொருளாக கம்பர் காட்டுகிறார். அது கேட்டு பரதன் என்ன மனநிலையை கொண்டான் என்பதையும் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிகளையும் அடுத்த இதழில் கம்பரின் கவி வண்ணத்துடன் கண்டு மகிழ்வோம். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.